நண்பர்களே, India வில் ஆரிய ஆக்கிரமிப்பு பற்றி சிலர் பேசுகிறார்கள். மற்றும் சிலர் ஆரிய இனத்தவர் India விலிருந்து இடம்பெயர்ந்ததாகவும் கூறுகிறார்கள். உண்மையில் இந்த இரண்டு கூற்றுகளிலும் சில உண்மைகள் உள்ளன. இருப்பினும் அங்கு செல்வதற்கு முன் ஆரியர்களை ஒரு இனமாக கருதுவது கூட முறையல்ல என்பதை நாம் உணர வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு மூலதந்தை தேவை. ஆரிய இனத்தின் மூலதந்தை இன்னார் என்று கூற ஒருவரும் கிடையாது. நோவா என்ற மனுவின் பேழை துருக்கியைச் சார்ந்த அரராத் மலையில் இறங்கிய பிறகு அதன் கீழ்ப்புறமான ஆர்மேனியா வந்தடைந்த மக்கள் ஆரியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இந்த பெயர் ஒரு பிராந்தியத்தை அடிப்படையாகக் கொண்டுள்ளது. Bible இன் கணக்குப்படி நோவாவின் பேழை கிமு 3298 இல் அரராத் மலையில் தரையிறங்கியது. அந்த பகுதியில் இருந்து நோவாவின் மகன் சேம் India வின் கங்கை சமவெளிக்கு வந்து பண்டைய India வை நிறுவினார். இவர்தான் பரத மகாராஜா. இவர் ரிக்வேதத்தில் திவோதாசா என்றும் அழைக்கப்படுகிறார். இந்திர தேவன் India வுக்குச் செல்லும் வழியில் இவருக்கென்று பல அற்புதங்களைச் செய்ததாக ரிக்வேதம் கூறுகிறது. ஆனால் உண்மையில் Bible இல் சேம் என்று அழைக்கப்படும் பரத மகாராஜா தனது தந்தையின் கடவுளான யாவே தெய்வத்தை வணங்கினார். இஸ்ரவேலுக்குச் செல்லும் வழியில் மோசேயிற்கு செய்ததைப் போலவே யாவே தெய்வம் அவருக்காகவும் பல அற்புதங்களைச் செய்தார். இப்போ இதை நான் எப்படி உறுதியாகச் சொல்ல முடியும் என்று கேட்டால், Bible இல் மிஸ்ராயிம் என்று அழைக்கப்படும் இந்திரன் பரத மகாராஜா India வுக்கு வந்த நாளில் பிறந்திருக்கக் கூடவில்லை என்பதால்தான். அதுபோக இந்த ஆரியர்களின் வரவு ஒரு படையெடுப்பா? ஆம், ஓரளவில் இது உண்மைதான். காரணம், சேம் என்ற பரத மகாராஜா India வுக்கு வந்தபோது அங்கு ஏற்கனவே பல வகையான மக்கள் குடியேறியிருந்ததால் அவர்களிடையே ஒரு ராஜ்யத்தை நிறுவ முடிந்ததும் மற்றொரு அற்புதம்தான். இந்தியர்களால் உத்தரகுரு என்று அழைக்கப்படும் சைபீரிய பகுதியிலிருந்து வந்திருந்த புருவினர் சேமின் சகோதரர் யாப்பேத்தின் வழித்தோன்றல்கள். அவர்களுடன் கூட்டுச் சேர்ந்துதான் சேம் என்ற பரத மகாராஜா பண்டைய India வை நிறுவினார். மேலும் இந்த புருவினர்தான் சேமின் மறைவுக்குப் பிறகு அதிகாரத்தை கைப்பற்றி குரு வம்சத்தை ஸ்தாபித்தனர். அவர்களின் ஆட்சியின் போது மகாபாரதப் போர் என்று நாம் அழைக்கும் குருக்ஷேத்திரப் போர் நடந்தது. இப்போ நோவாவின் வெள்ளத்திற்குப் பிறகு சேம் இன்னும் 502 ஆண்டுகள் வாழ்ந்ததாக Bible கூறுகிறது. எனவே பரத மன்னன் சேம் India வில் சுமார் 400க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் வாழ்ந்ததாகக் கொள்ளலாம். பின்னர் கிமு 3000ஆம் ஆண்டு வாக்கில் ஆப்பிரிக்க மக்கள் இரண்டு குழுக்களாக India விற்கு வந்தனர். முதலாவதாக நோவாவின் மகன் காம் என்ற காமதேவன் மற்றும் அவரது ஆட்களடங்கிய ஒரு குழுவினர் தெற்கில் தமிழகம் தொடங்கி India முழுவதும் ஒரு பெரும் சலசலப்பை உருவாக்கி பாக்டீரியா சென்றடைந்தனர். இவர்கள்தான் நமது மன்மதனும் ரதிதேவியும் நண்பர்களே.
அதன் பிறகு கிமு சுமார் 2950 இல் Bible இல் கூஷ் என்று அழைக்கப்படும் காமின் மகன் கஷ்யப்பர் மெசபடோமியாவின் கிஷ் நகரத்திலிருந்து சார்கோன் மன்னனால் விரட்டப்பட்டு ராமர், கிருஷ்ணர் மற்றும் விஸ்வாமித்திரர் போன்ற தனது மக்களுடன் இந்தியாவிற்கு வந்தார். India வந்த இவர்கள் இந்தியாவின் சில பகுதிகளை கைப்பற்றி அவைகளை ஆளத் தொடங்கினர். இதற்கிடையில் ஆரியர்கள் என்று அழைக்கப்பட்ட சேமின் மக்களிடையிலும் பிளவு ஏற்படத் தொடங்கியது. அவர்கள் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் என இரு குழுக்களாக மாறினர். தேவர்கள் தங்கள் சகோதரர்களை ராட்சத இனத்துடன் கலந்ததாக குற்றம் சாட்டி அவர்களை அசுரர்கள் என அழைத்தனர். அதுபோலவே அசுரர்களும் தேவர்கள் குடிகாரர்கள், சோம்பேறிகள் மற்றும் கடவுளுக்கு பலி கொடுக்கிறோம் என்ற பெயரில் பசுக்களை திருடி உண்பவர்கள் என்றும் கூறினார்கள். மேலும் விவரங்களுக்கு இந்திய வேதங்கள் மற்றும் ஈரானிய அவெஸ்டா இரண்டையும் குறிப்பாக அதன் வெண்டிடாட் பகுதியையும் படிக்க வேண்டும். மேலும் அவர்களும் சண்டையிடலாயினர். இப்போ ரிக்வேதம் மூன்று முக்கிய போர்களை பதிவு செய்கிறது. முதலாவதாக திவோதாசனின் தந்தையான ஸ்ருஞ்சயாவின் காலத்தில் சரஸ்வதி நதியின் துணை நதிகளான யவ்யவதி மற்றும் ஹரியோபியா நதிகளின் கரையில் ஹரியானா நிலப்பகுதியில் நடந்த ஹரியோபியா போர். இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் திவோதாசர்தான் சேம் என்று நான் கூறினேன். எனவே ஸ்ரஞ்சயா என்ற அவரது தந்தை நோவா, சேம் என்ற பரதமகாராஜா பண்டைய இந்தியாவை நிறுவிய போது அவருக்கு உதவினார் என்பது தெரிய வருகிறது. அந்த முதல் போரில் ஆர்மேனியாவுடன் மொழியியல் தொடர்பு கொண்ட அனு என்று அழைக்கப்படும் ஒரு குழுவினர் சேமின் மக்களுடனும் யாப்பேத்தின் வழித்தோன்றல்களான புருக்களுடனும் கைகோர்த்து துர்வசு மற்றும் யதுவின் மக்களை தோற்கடித்து பண்டைய இந்தியாவை நிறுவினர். பின்னர் இரண்டாவது போர் பஞ்சாப் பகுதியில் சேமின் மகன் சுதாஸ் தலைமையில் நடந்த தசராஜன்ய போர். இந்த போர் பஞ்சாப் பிராந்தியத்தில் தற்கால ராவி நதியான பர்ஸ்னி ஆற்றின் கரையின் மேற்கில் நிகழ்ந்தது. ஆனால் இந்நேரம் அணுவின் மக்கள் எதிரிகளாக மாறி அவர்கள் பரதருடன் சண்டையிட்டனர். இருப்பினும் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு மேற்கு நோக்கித் தள்ளப்பட்டனர். பின்னர் ஆப்கானிஸ்தான் பிராந்தியத்தில் நடந்த மூன்றாவது வர்சகரா போரில் அணுவின் மக்கள் மேலும் மேற்கு நோக்கி தள்ளப்படுவதைக் காண முடிகிறது. ஸ்ரீகாந்த் தலகிரி என்ற வேத வல்லுநர் ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அணு அணியினரின் பெயர்களை பட்டியலிட்டு அவர்களின் பெயர்கள் அல்பேனியா வரையில் சிறு சிறு மாற்றங்களுடன் எவ்வாறு தொனிக்கின்றன என்பதை தெளிவாகச் சுட்டிக்காட்டி இந்த போர்கள்தான் இந்தோ ஐரோப்பிய மொழியியல் தொடர்புகளுக்கான காரணங்கள் என்று மேற்கோள் காட்டுகிறார். இந்த விஷயத்தில் மேலும் தெளிவு பெற அவரது வீடியோக்களை பாருங்கள். இறுதியாக நாம் இங்கு பார்த்த எல்லாவற்றின் அடிப்படையில் ஆரிய படையெடுப்பு கோட்பாடு மற்றும் ஆரியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவது என்ற இரண்டு கருத்துத் தொடர்களுமே நாம் நோக்கும் கோணங்களின் அடிப்படையில் அர்த்தமுள்ளவைகளாகத்தான் தோன்றும் என்பது தெளிவாகிறது. எனது இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.